தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கோவை சிவசக்தி ஜோதிடர். நிலப்பிரச்சனை சண்டையாகவே இருக்குதுங்க. இப்போ இவர் வந்து அவர் வரமாட்டாங்க, அவர் வந்து உட்காந்து பேசினா இவர் வரமாட்டேன்றாங்க, இப்படி இழுத்துட்டே இருக்குதுங்க. ஒரு 2-3 வருஷமாக இருக்குதுங்க. அந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குதுங்க. அப்படின்னா செவ்வாய் தாங்க பூமிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் தான் நிலங்களுக்கு அதிபதி ஆனவர். அவருக்கு அதிபத்திய நிலைகளை கொடுக்குறோம் அப்பன் முருகனுங்க. ஒரு 21 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா முருகனுக்கு தொடர்ந்து பால் அபிஷேகம் பண்ணி போட்டு வாங்க. அதாவது 21 செவ்வாய்க்கிழமை, 21 செவ்வாய்க்கிழமை நாட்களும் உங்கள் வீட்டுக்கு பக்கம் இருக்கிற முருகர் கோயிலாக இருந்தாலும் சரிங்க, ஒரு 5 லிட்டர் பால் வாங்கி கொடுத்து ஒரு அபிஷேகம் முடிச்சுக்கோணுங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் 21 செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு பால் அபிஷேகம் செய்ய எப்படியாப்பட்ட நிலப்பிரச்சனையாக இருந்தாலும் சொத்து பிரிக்கலைனாலுமே சிட்டிங்க்கு உட்காருவாங்க. உங்கள் நிலமாகப்பட்டது பிரித்து அந்த நிலப்பிரச்சனை தீர்வு கொடுத்து உங்களுக்கு நல்ல அமைதி முன்னேற்றங்களும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இது செய்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.